விஜய் தன்னுடைய பரப்புரையின் போது ஆக்சிடென்ட் ஏற்படுத்திட்டு ஹிட் அண்ட் ரன்ல ஓடிட்டாரு, அவர் மேல கேஸ் போடணும், வண்டியை சீஸ் பண்ணணும், அதுல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராஸை சீஸ் பண்ணணும். இந்த கரூர்ல நாற்பத்தி ஓரு உயிர் போச்சுல்ல அந்த சம்பவம், அந்த நடந்த இடத்துல இருந்த அத்தனை கேமராஸையும் சீஸ் பண்ணணும். இதற்காக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி அமைக்கணும். இப்படி நிறைய அடுக்கடுக்கான உத்தரவுகளை போட்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் தரப்பு வாதத்தையே கேட்காம இதுல நீதிபதி தீர்ப்பு வழங்கிட்டாரு, இது ஒருதலை பட்சமானது அப்படி இப்படின்னு நேற்றைக்குல இருந்து பொங்கி எழுந்துகிட்டு இருக்கிறாங்க. அது குறித்தும் இந்த வீடியோல நம்ம பேசியிருக்கிறோம். முதலாவதாக இந்த வழக்குல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்கு போறதுக்கு முன்னாடி, உண்மையிலேயே விஜய் தரப்பை இந்த வழக்கினுடைய இதா சேர்க்கலையா, வழக்கினுடைய அந்த தரப்பை கேட்காம தீர்ப்பு வழங்கிட்டாங்களா அப்படின்னா, விஜயினுடைய தரப்பை இதுல அவங்க வாதத்தை வந்து கேட்கல, கேட்காம தான் தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கிறாங்க. அப்ப இது அநியாயமே அப்படின்னு கேட்டோம்னா இல்ல. எப்படி அப்படின்னா, விஜய் இதுல ஒரு தரப்பே கிடையாது. விஜய் ஒரு தரப்பாக இருந்தால் தானே அவர் தரப்பு வாதத்தை கேட்க முடியும். அப்ப விஜய் ஒரு தரப்பே இல்லை அப்படின்றப்ப அவருடைய வாதத்தை எப்படி கேட்க முடியும்? இந்த வழக்கு என்ன அப்படின்னா, தினேஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் இந்த ரிட்டை வந்து போடுறாரு. இந்த ரிட்டுல எதிர் பார்ட்டி யாருன்னா ஹோம் செக்ரட்டரி, உள்துறை அமைச்சகம் ஒன்னாவது தரப்பு, ரெண்டாவது தரப்பு டிஜிபி, இவங்க ரெண்டாவது, மூன்றாவது தரப்பு inspector of police Karur town police station. இந்த மூணு பேர் தான் தரப்பு. இதுல ரெண்டு தரப்பை மனுதாரரே வந்து போட்டது. மூணாவது தரப்பு இந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் கரூரை நீதிமன்றம் சுவமோட்டோவாக தன்னிச்சையாக அவர்களாக இந்த வழக்குல சேர்த்து கொண்டது. இந்த மூணு பேர் தான் தரப்பு. அப்போ விஜய் இதுல வந்து தரப்பே கிடையாது. அப்போ தரப்பே இல்லாத ஒரு நபர்கிட்ட எப்படி வாதத்தை கேட்க முடியும் அப்படின்றதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த வழக்கினுடைய பிரேயர் இருக்கிறோம்ல, பிரேயர்னா இந்த வழக்குல நீ என்ன கேட்கிற, உன்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த பிரேயர்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, consequently framed guidelines in the nature of S O P for conducting of road show immediately and thus render justice. S O P நீங்க வந்து கொண்டு வரணும். எதுக்கு? ரோட் ஷோ நடத்துவதற்கு. அதாவது இந்த வழக்கினுடைய பிரேயரே பொதுவாக கேட்கப்பட்ட ஒரு கோரிக்கை. அது அரசியல் கட்சினோ இயக்கமோ இல்லை மத வழிபாட்டு இதோ, ரோட் ஷோ பொதுவாக ஒரு நடக்குது அப்படின்னா அதற்கான ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இப்படிதான் நடத்தணும், இப்படி நடத்தக்கூடாது, இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு கரூர்ல இவ்வளவு பெரிய ஒரு மாஸ் ட்ராஜடி, ஒரு துயரம் வந்து நடந்திருக்குது, இனிமேலும் இது நடக்காமல் இருப்பதற்காக கொள்கைகளை வகுக்கணும், அதுக்கு இந்த நீதிமன்றம் உத்தரவு போடணும் அப்படின்றதுதான் இந்த வழக்கினுடைய கோரிக்கை. அப்ப குறிப்பிட்டு இந்த கரூர் சம்பவம் குறித்தோ தாவேகாவிற்கு எதிராகவோ இது கொண்டு வரப்பட்ட தொடரப்பட்ட வழக்கு இல்ல, பொதுவாக தொடரப்பட்ட ஒரு வழக்கு. அப்ப தவெக பார்ட்டியும் இல்ல, இந்த வழக்கினுடைய கோரிக்கை பிரேயர் அப்படின்றது தாவேகாவுக்கு எதிரானது, நேரடியாக எதிரானது இல்ல. அப்ப இப்படி இருக்கக்கூடிய வேலையில தாவேகாக்கு எதுக்கு நோட்டீஸ் அனுப்பி அங்க எதுக்கு கேட்கணும்? இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு வரும்போது நீதிபதி தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டுறாரு. எதுக்காக?
இந்த வழக்கு வந்து பிரேயர் வந்து நீங்க சுருக்கமா கேட்டிருக்கிறீங்க, ஆனா இந்த பிரேயர் நீங்க கேட்டதுனால நான் நீதிமன்றம் வந்து இப்படியே கடந்து போயிட முடியாது, நீதிமன்றத்துக்கு பரந்துபட்ட பார்வை இருக்குது, அதனால நீதிமன்றம் தன்னிச்சையாக வந்து மத்த மத்த விஷயங்களை இந்த எஸ்ஐடி போட்டது மத்த மத்த விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லியிருக்குது, அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். அப்போ தவெக தரப்பு வழக்கை அவங்க தரப்பு வாதத்தை கேட்காம கொடுத்து தன்னிச்சையானது அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்றாங்க. அது இல்லை. ஒருவேளை இந்த ஆர்டர்னால if you are aggrieved அப்படின்னா, நீங்க பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா you can go for an appeal. தவெக தாராளமாக அப்பீல் போட்டு டிவிஷன் பெஞ்சுக்கு சுப்ரீம் கோர்ட்டோ போகட்டும், அது அவங்களுடைய லீகல் ரைட். ஆனா இந்த வழக்குல எங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டுருச்சு, இதுதான் ஜனநாயகமா அப்படின்லாம் வந்து பொங்கிட்டு இருக்கிறானுங்க. அது அப்படி இல்லை. அப்படி நீங்க தேவைன்னா அப்பீல் போய்க்கிறலாம், அதான் ஒண்ணு. இப்ப இந்த வழக்குல நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயும் இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்களும் இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகாக களத்தை விட்டு ஓடிட்டாங்க. ரசிகர்களை விட்டு விட்டு, தொண்டர்களை விட்டு விட்டு, அங்கு பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது குழந்தைகள், பெண்கள், இன்ன பிற நபர்களை விட்டு விட்டு ஓடிட்டாங்க. அங்க முதலமைச்சர் போனாரு, எதிர்கட்சி தலைவர் போயிருக்கிறாரு, மத்த மத்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் போயிருக்கிறாங்க, உள்துறை அமைச்சர், இந்திய உள்துறை அமைச்சர், பிரதமர் எல்லாருமே வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க களத்துக்கு போகல, களத்தை விட்டு ஓடி வந்துட்டாங்க. இதுவரைக்கும் வருத்தம் தெரிவிக்கல, அதற்கு பொறுப்பேற்கல, அதற்கு என்ன சொல்ல மன்னிப்பு கேட்கல. இது மூன்றையும் நீதிபதி வந்து விஜய்க்கு எதிராக சொல்லியிருக்கிறாரு. இது உண்மை. நீதிபதி வச்ச இந்த குற்றச்சாட்டு வந்து ஒரு டெஃபமேஷன் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாரும் தான் சொல்றோமே, நம்ம சொல்லும் போதெல்லாம் விஜய் வந்து ரொம்ப இலகிய மனசு கொண்டவர், அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு உருட்டுனாங்க. ஆனா இன்றைக்கு நீதிமன்றம் மானங்கட கேட்டதுக்கு பிறகாக நீதிபதியினுடைய கருத்துக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறானுங்க. இது எவ்வளவு பெரிய மோசடித்தனம். அப்ப நீதிபதி இவங்களுடைய இதை வந்து எல்லாருமே கண்டிக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்கள் எல்லாருமே கண்டிக்கிறாங்க. நீதிபதியும் இன்னைக்கு கோர்ட்டுக்கு போனதுக்கு பிறகு கோர்ட்லையும் தண்ணி போயிட்டு இருக்கிறானுங்க. அறம் வெல்லும் இதெல்லாம் வசனம் பேசினாங்க இல்ல, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும்லாம் பேசினாங்க. எங்க கவணும்? நீதிமன்றத்துல கவணும். நீதிமன்றத்துல இன்னைக்கு கவி இருக்கு அறம், நீதிமன்றத்துல இன்னைக்கு வந்து சூது நல்லா கவி இருக்குது. நீதிபதி அவ்வளவுக்கு சரமாரியாக கேள்விகளை கேட்டிருக்கிறார். அப்ப இது முதலாவதா. ரெண்டாவது, விஜயனுடைய வண்டி ஏற்படுத்தின ஆக்சிடென்ட். நம்ம ரெண்டு ஆக்சிடென்ட்டை நீதிபதி வந்து குறிப்பிடுறாரு. நம்ம ஒரு வீடியோவை நம்ம தெளிவாக பார்த்தோம், இன்னொரு வீடியோ என்னுடைய பார்வைக்கு படலை, நீங்க இருந்தா சொல்லுங்க. அதாவது நாமக்கல்ல இருந்து கரூருக்கு விஜய் வண்டியில வரும்போது ரெண்டு நபர்கள் அந்த வண்டியில ஹெல்மெட் போடாம ட்ரிபிள்ஸ்ல அது மாதிரி வண்டியை முன்னாடி செல்ஃபி எடுத்துட்டு வந்தானுங்க. அப்படி வரும்போது ரெண்டு வண்டி மோதி அது விஜய் வண்டியோட ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். இப்ப இதற்கு எப்படி காவல்துறை வந்து வழக்கு போடாம விட்டுச்சு? இது பெருந்துயரம். ஹிட் அண்ட் ரன் கேஸ்ல அவங்க வண்டியை நீங்க சீஸ் பண்ணிருக்க வேண்டாமா? அவங்க வண்டியை நீங்க வந்து நீங்க எப்படி விஜய் வந்து தப்பிக்க விட்டீங்க? எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்க வேண்டாமா அப்படின்னு சரமாரியாக கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம பாக்குறோம், எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. அறிவிக்கப்படாத ஒரு ரோட் ஷோ, ஏற்கனவே காவல்துறை கொடுத்த அந்த கண்டிஷன்ல ரோட் ஷோ நடத்தக்கூடாது, உரிய நேரத்துக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பதினோரு கண்டிஷன்ல வெறுமனே ரெண்டு கண்டிஷன்ஸை மட்டும்தான் அவங்க பின்பற்றுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குலையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது கண்டிஷன்ஸை அவங்க வேணும்னே திட்டமிட்டு மீறி இருக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த வழக்குல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அப்படி ரோட் ஷோ நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அதற்கு மாறாக இவனுங்க வந்து ரோட் ஷோ நடத்துறாங்க. அதனாலதான் அவ்வளவு டிலே நம்ம பார்த்தோம். அப்போ நாமக்கல்ல இருந்து கரூர் வர்றதுக்கு அந்த வழியில ஏற்கனவே அந்த பைக்ல ஆக்சிடென்ட் ஆகி அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல.
எப்படியோ சட்டன் கண்டிப்பாக இன்ஜுரி ஆகியிருக்கும். இந்த வேளையில விஜய் என்னுடைய வண்டி மேல ஏன் வழக்கு போட இல்லை அப்படின்ற கேள்வியும் அரசாங்கத்துக்கு எதிராக கேட்டிருக்கிறாங்க. மூன்றாவதாக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி இந்த வழக்குல வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த எஸ்ஐடி எதற்காக அப்படின்னா, கரூர் டவுன் காவல் நிலையம் இவங்க தான் அந்த வழக்கை வந்து போட்டிருந்தாங்க. எஃப்ஐஆர் கிரைம் நம்பர் வந்து எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுல வந்து மூணு பேர் அக்யூஸா சேர்த்திருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கரூரினுடைய தவெக மாவட்ட செயலாளர் Bussy Anand A two, C T Nirmalkumar வந்து ஏ த்ரீ. இந்த வழக்கு வந்து ஜாமீன்ல வந்து நேற்றைக்கு ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாங்க. நான் அடுத்து சொல்றேன் அதை. அப்ப மூணு பேர் ஆச்சுதான் அந்த வழக்குல. இது போக விஜய் ஏன் சேர்க்கல, ஆதவ் அர்ஜுனா ஏன் சேர்க்கல அப்படின்ற கேள்வியை நம்ம தொடர்ச்சியா கேட்டுட்டு இருக்கிறோம். சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஏழு நாள் ஆச்சு. நேற்றைக்கு இதே நேரம் இதே நேரத்துல தான் இந்த சம்பவம், இந்த துயரம் வந்து நடக்க ஆரம்பிச்சு போன வாரம் சனிக்கிழமை. அப்போ ஒரு வார காலம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் பிரைம் அக்யூஸ்டு சேர்க்கப்பட வேண்டியது விஜய் தான். இன்னைக்கு இடுவான கார்த்தியன் மேல கூட இந்த தவெகவை சேர்ந்த இந்த தற்கொலை கும்பல் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா புகார் கொடுத்துருக்கானுங்க. விஜய் வந்து முதல் குற்றவாளின்னு சொல்றாங்க. அதே மாதிரி விஜய் வந்து சைக்கோன்னு சொல்றாங்க. சைக்கோ சைக்கோன்னு தான் சொல்ல முடியும், முதல் குற்றவாளி முதல் குற்றவாளி தான் சொல்ல முடியும். இவனுங்க எவ்வளவு பெரிய மோசடிக்காரனுங்க பாருங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு உயிர்கள் போயிருக்குது. இந்த உயிர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக ஒரு மலர் வணக்க நிகழ்வோ ஏதோ ஒரு பண்ண முடியல இவனுங்களால. ஆனா வம்படியா போயிட்டு கார்த்திகேயன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறானுங்கன்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய ஜோக்கர்ஸ், எவ்வளவு பெரிய கோமாளிய, எவ்வளவு பெரிய மோசடிக்காரனுங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப அதுக்காக தான் சொல்றேன். அப்ப விஜய் ஏன் சேர்க்கல, ஆதவ அர்ஜுனா ஏன் சேர்க்கலன்ற கேள்வியை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். திமுகவிற்கும் ஆதவ அர்ஜுனா அந்த விஜய்க்கும் என்ன டீலிங், அண்டர் கிரவுண்ட் டீலிங்கு அப்படின்றத நம்ம கேள்வியா முன் வச்சுட்டு இருக்கிறோம். இந்த வேளையில கரூரினுடைய இந்த போலீஸ் இதனுடைய கையாளாகத்தனத்தை, கரூருடைய கரூருக்கு என்ன இப்போ இன்ஸ்பெக்டர் அவரே வேணுமா போடாம இருக்கிறாரு, வேலை எடுத்து உத்தரவு வந்தா தான் போடுவார். டிஜிபி சொல்லணும், டிஜிபிக்கு யார் சொல்லணும், அரசாங்கத்திலிருந்து சொல்லணும். அதாவது ஆளக்கூடிய அரசாங்கம், அதாவது ஸ்டாலின் ஸ்டாலின் சொன்னாங்கன்னா இங்க என்ன செய்வாங்கன்னா வழக்கு போடுவாங்க. ஆனா மேல இருந்து உத்தரவு வரல, இவர் வந்து வழக்கு போடல. அப்போ நீதிமன்றத்தில் என்ன செஞ்சாங்கன்னா கரூர் காவல் நிலையத்தின் சார்பில் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பிபி என்ன செய்யறாரு அப்படின்னா சப்மிஷன் கொடுக்குறாரு. என்ன சப்மிஷன் அப்படின்னா, ஏற்கனவே நாங்கள் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம், இன்வெஸ்டிகேஷன் வந்து போயிட்டு இருக்குது, அதனால இதை வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நீதிபதி இதை வந்து எங்களுடைய எஃப்ஐஆர்ல எங்களுக்கு வந்து திருப்திகரமானதாக இல்லை, உங்களுடைய இதை வந்து நாங்கள் எஸ்ஐடிக்கு மாத்திரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு வந்து மாத்திருக்கிறாரு. இனிமே இந்த கரூரினுடைய வழக்கை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தான் எடுத்து நடத்த போகுது, கரூர் டவுன் போலீஸ் இல்லை. இப்போ இந்த வேலையில எஸ்ஐடி செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன, ரெண்டு வேலையும் செய்யணும். ஒன்னு, விஜய் மேலையும் ஆதவ அர்ஜுனாவையும் இந்த எஃப்ஐஆர்ல கொண்டு வரணும். எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு கரூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த கரூர் டவுன் போட்ட இந்த எஃப்ஐஆர்ல விஜயையும் ஆதவ அர்ஜுனாவையும் சேர்க்கணும். அதே மாதிரி தலைமறைவாக இருந்து நேற்றைக்கு வந்து பிணை வந்து மறுக்கப்பட்டிருக்குதுல, புஸ்ஸி ஆனந்தையும் சிடிஆர் நிர்மல்குமாரையும் இரண்டு பேரையும் கைது பண்ணணும். புஸ்ஸி ஆனந்த கைது பண்ணுங்கன்னு கோரிக்கை வச்சிருக்கக்கூடிய இந்த வேலையில புஸ்ஸி ஆனந்த கைது பண்றதை விட்டு போட்டு மாரிதாசை கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் இப்போ உடனே பிணையில வந்து வெளியே வந்திருக்கிறார். என்ன செய்ய சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்குது தமிழ்நாடு அரசுன்னு வந்து தெரியல. அது இப்ப நான் முன்னாடியே சொல்லியிருந்தாலும் அந்த விஜயனுடைய தரப்பை கேட்காம இந்த தீர்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க, இது வந்து நான் சரின்னு என்னுடைய பார்வை சொல்லியிருந்தேன். அவர் தவறுன்னு அவருடைய பார்வை சொல்றாரு, அதுல தவறு ஒன்றும் கிடையாது. அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றதுனாலேயே மாரிதாசை கைது பண்ணுவேன்றது எதேச்சதிகாரமான ஒன்று. இப்ப புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணல, மாரிதாசை கைது பண்ணி அவர் பிணையிலையும் வெளியே வந்துட்டார் இல்லையா. இப்ப அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, விஜயனுடைய வண்டியை வந்து சீஸ் பண்ணணும், வண்டியில இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஒரு ஹை ரெசல்யூஷன். இது இப்போ வண்டி இப்படி நிற்கிது அப்படின்னா வண்டியை சுத்தி கேமராஸ் வந்து பொறுத்து பொருத்திருந்தாங்க. அப்போ என்னென்ன இன்சிடென்ட் அங்கே நடந்துச்சு, யார் செருப்பை தூக்கி வீசினது, யார் தனி பாட்டில் தூக்கி வீசினது, அந்த விஜயனுடைய அந்த வாகனம் வரும்போது என்னென்ன நெருக்கடிகள் ஏற்பட்டுச்சு. ஏன்னா அந்த கரூரினுடைய அந்த ஸ்டாம்பீட் அப்படின்றது விஜயனுடைய வாகனம், அதற்கு பின்னாடி தொடர்ந்து வந்து அந்த பதினான்கு வாகனங்கள், இதனால ஏற்பட்ட நெருக்கடியின் காரணமாக தான் அந்த ஸ்டாம்பீடு உருவாகிச்சு. அதனாலதான் மக்கள் கீழே இருந்தாங்க, பலகீனமானவர்கள் அவங்கள மிதிச்சு பல பேர் வந்து இறந்து போனாங்க, நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. அப்ப அந்த வண்டியினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வந்து ரொம்ப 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 குரூஷியல் கேஸ் மெட்டீரியல். அப்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸை ரிட்ரைவ் பண்ணி அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க அப்படின்னா தெளிவாக நமக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதற்கு சரியான ஒரு உத்தரவை நீதிபதி வந்து கொடுத்துருக்கிறாரு. அப்போ விஜயனுடைய அந்த பஸ், அது தொடர்பான வாகனங்கள், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாமே வந்து ரெக்கவரி பண்றதுக்கான தீர்ப்பையும் வந்து கொடுத்துருக்காரு. அப்ப நாலு முக்கியமான விஷயங்களையும் நீதிபதி இந்த தீர்ப்புல வந்து சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த புஸ்ஸி ஆனந்தனுடைய வழக்குக்கு வருவோம். bussy anand வந்து என்ன, அந்த எஃப்ஐஆர் இருக்குல்ல, எஃப்ஐஆர்ல வந்து எங்களுக்கு வந்து முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாரு. இந்த முன்ஜாமீன் கிடைக்கிற வரைக்கும் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை இவர் வந்து கைது பண்ணாது. ஏன்னா சேலத்தில் இருக்கிறதாக பல பேர் வந்து சொல்றாங்க, செய்திகள் வந்து நமக்கு கிடைச்ச உடனே இருக்குது. அப்ப தமிழ்நாடு காவல்துறைக்கு இது தெரியும். இதுக்காக தனிப்படை அமைச்சிருக்கிறாங்க. தனிப்படை அமைத்து நான்கு நாட்கள் ஆகுது, இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராக்ரஸும் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அப்ப தெளிவாக தெரியுது bussy anand தப்பிக்க விடுறாங்க. ஒரு பக்கம் நீதிமன்றத்துல எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிச்சு போட்டு இன்னொரு பக்கம் கைது செய்யாம இருக்கிறாங்க. என்ன பெரிய கேலி கூத்து! அப்போ இது தனிப்படை அமைத்தும் இது வரைக்கும் கைது செய்யாமல் இருப்பது திமுகவினுடைய கையாளாகத்தனத்தை தெளிவாக நமக்கு திட்டமிட்டு காட்டுது. இப்ப bussy anand நேரத்துக்கு முன்ஜாமீன் வழக்குல தன்னுடைய வாதங்களை வந்து வச்சிருக்கிறாரு. என்ன வாதங்களை வைக்கணும் bussy anand? இப்ப என்ன சொல்றாங்க, இந்த கரூருடைய சம்பவத்துக்கு தவெகவோட நிலைப்பாடு என்ன? இது வந்து செந்தில் பாலாஜியினுடைய சதி, ஆளுங்கட்சியினுடைய திட்டமிட்ட படுகொலை. ஆயிரம் பேர் உள்ள வந்தாங்க, கத்தியை வச்சு குத்துனாங்க, கழுத்தை பிடிச்சி நெரிச்சாங்க, சாக்கடைக்குள்ள தள்ளி விட்டாங்க, காலில் போட்டு மிதிச்சாங்க. இதை தண்ணி சொல்லிட்டு இருந்த ஒரு வாரமா. இப்போ கோர்ட்ல போயிட்டு இந்த கதையெல்லாம் சொல்ல வேண்டியது தானே? அங்க இந்த கதையெல்லாம் சொல்லல. சொல்லாம என்ன செய்யறாங்க அப்படின்னா, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. யாரு சொன்னது நான் படிக்கிறேன் கேளுங்க. Karur district secretary Tamilaga Vetri Kazhagam, accused number one alone made representation and organise the meeting and undertaking to the police was also given by him. Therefore adding the state general secretary A two and joint secretary A three as accused person is not sustainable. அதாவது தவெகவினுடைய கரூர் மாவட்ட செயலாளர் அவர் மட்டும்தான் தன்னந்தனியாக என்ன செஞ்சாரு? காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டாரு. காவல்துறையும் அந்த நபர் கேட்ட அனுமதிக்கு மட்டும்தான் அனுமதி வந்து கொடுத்திருக்குது. அதனால ஏ டூவான புஸ்ஸி ஆனந்தையும் ஏ த்ரீயான சிடிஆர் நிர்மல்குமாரையும் இந்த வழக்குல சேர்த்து செல்லுபடி ஆகாது. என்ன கேலி கூத்து! கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லாம, கட்சியினுடைய தலைவர் சொல்லாம, கட்சியினுடைய இணை செயலாளர் சொல்லாம, கட்சியினுடைய மேல்மட்ட உத்தரவு வராம இந்த மாவட்ட செயலாளர் வந்து தன்னிச்சையா போய் கடிதம் கொடுத்துட்டாரா? சரி, மாவட்ட செயலாளர் தன்னிச்சையா கடிதம் கொடுத்தாருன்னா விஜய் எதுக்கு அது கூட்டத்துக்கு வந்தாரு? ஒரு கட்சியினுடைய ஒரு செயல்பாடு எப்படி இருக்குன்னே தெரியாம இப்படி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. எனிஹோ அந்த பெயில் பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ரெண்டு வாரத்துக்கு தள்ளி வச்சுட்டாங்க, முதல் பெயில் வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஆனா ஒரு கட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளரோ தொகுதி செயலாளர் என்ன பண்ணுவாருன்னா அவர் பேர்ல தான் மனு கொடுப்பாரு. அது எல்லா கட்சியிலையும் உள்ளது. அப்படி கட்சி மாவட்ட செயலாளர் மனு கொடுத்தார் அப்படின்றதுக்காக கட்சியினுடைய தலைமைக்கும் இதுக்கும் வந்து தொடர்பு இல்லைன்ற வாதம் எவ்வளவு கேலிக்குரிய வாதம். அப்ப என்ன அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்தும் சிடிஆர் நிர்மல்குமாரும் தங்களுக்கு பிணை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக, தாங்கள் ரெண்டு பேரும் இந்த வழக்கிலிருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக மாவட்ட செயலாளரை ஒட்டுமொத்தமா கோத்து விட்டுருக்கானுங்க நீதிமன்றத்துல. நீதிமன்றம் அந்த வாதத்தை ஏத்துக்கலன்னு வைங்களேன், இப்படி ஒரு வாதத்தை வைக்கிறதுக்கு ஒரு தனி மனி மனத்துணிச்சல் வேணும்ல. என்ன சொல்லிருக்கணும் தைரியம் இருந்துச்சுன்னா, ஆமா நாங்க தான் நடத்தணும், நாங்க நடத்துனதுல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, எங்களுக்கு இதுல வந்து எந்த தொடர்பும் கிடையாது, செஞ்சது செந்தில் பாலாஜி, அதற்கான ஆதாரங்கள் என்னென்ன இருக்குது, இந்தந்த கிரவுண்ட்ஸ்ல எங்களுக்கு வந்து பெயில் எப்படி கேட்டிருந்தேன்னா நீ சொல்ற வாதத்துக்கு சரியான இது. ஒரு பக்கம் இவனுக்கு விஜயை காப்பாற்றணும், I stand Vijay விஜய்னு ஹேஷ்டேக் போட்டுக்கிட்டு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு சொல்லிட்டு அதை ஓட்டிட்டு இருக்கானுங்க சோசியல் மீடியால, பொதுமக்கள் மத்தியில் அதை கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. அது அம்பலப்பட்டானுங்கன்னு வைங்க. இது வரைக்கும் ஒரு ஆதாரமும் இல்லை. செருப்பு தூக்கி வீசினதுல இருந்து அத்தனை பேரும் எது எதனால வீசினாங்க நமக்கு வந்து ஃபுட்டேஜஸ் வந்து இப்ப எல்லாம் கிடைச்சி போச்சு. அதனால ஒவ்வொரு நாளும் இந்த தவெக அம்பலப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அப்ப சோசியல் மீடியால இப்படி ட்ரெண்ட் பண்ணிட்டு நீதிமன்றத்துல போய் ஏன் காலில் விழுற, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு. அதாவது ஒரு பொதுச் செயலாளர் பதவி அப்படின்றது துணிச்சல் மிக்க ஒரு பதவி. அண்ணா இருந்திருக்கிறாரு, ஜெயலலிதா இருந்திருக்கிறாங்க, கருணாநிதி இருந்திருக்கிறாரு, தமிழ்நாட்டுல இன்னும் எத்தனையோ கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்க எல்லாம் பொதுச் செயலாளர் இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்சியினுடைய முதுகு எலும்பு பொதுச் செயலாளர். கைதுனா தயங்காம நிப்பாங்க, வழக்குனா எதிர்கொள்வாங்க. குண்டாசுல இருந்த பொதுச் செயலாளர்கள்லாம் உண்டு, குண்டாசுல அதுல இதுல எல்லாத்துலயும் உண்டு. கம்யூனிஸ்ட் இயக்கத்துலாம் எடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எமர்ஜென்சி காலத்துல மிசால போன பொதுச் செயலாளர்கள் கூட உண்டு. வெளியே எப்போ வருவோனே தெரியாது. இவங்க எல்லாம் என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிசன் இவங்க போனாங்கன்னா அதுல போறதுக்கு இந்த bussy anand பயந்துகிட்டு உங்களுக்குலாம் அரசியல் இல்லைன்னு நீங்களா வரலன்னு எவன் கேள்வி கேட்டது உங்களை? அரசியலுக்கு வரல நீங்களாம் வந்தே ஆகணும்னு. அப்ப பொதுச் செயலாளர் அப்ப தமிழ்நாட்டுல முதல் முறையாக கைதுக்கு பயந்து, வழக்கிற்கு பயந்து, அஞ்சி நடுங்கி இன்னைக்கு வந்து பயந்தாங்கோலி மாதிரி அப்ஸ்காண்ட் ஆகி போய் தலைமறைவா இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளராக முதல் முறையாக தமிழ்நாட்டுல bussy anand இருக்கிறார். அப்ப நீதிமன்றம் தெளிவாக சரியான ஒரு பாதையை வந்து வகுத்து கொடுத்திருக்குது, எஸ்ஐடி அமைச்சிருக்குது. எஸ்ஐடி தொடர்ச்சியா என்ன செய்யணும் அப்படின்னா விஜய் மேல வழக்கு பதியணும், ஆதவர்ஜுனா மேல வழக்கு பதியணும், புஸ்ஸி ஆனந்தையும் அதே மாதிரி இந்த சிடிஆர் நிர்மல்குமார் ரெண்டு பேரையும் கைது பண்ணணும், உரிய முறையில இந்த விசாரணையை வந்து கொண்டு போகணும். இந்த நாற்பத்தி ஒரு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கல்ல, அதற்கு உரிய நீதி கிடைக்கணும் அப்படின்னா ஸ்டெட்ஃபாஸ்ட் ஒரு முன்னெடுப்பை நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி எஸ்ஐடி செய்யணும். அப்பதான் உண்மையிலேயே வந்து நீதி வந்து அந்த மக்களுக்கு வந்து கிடைக்கும். விஜய் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்துல அவனை பார்க்க வந்ததுக்காக நாற்பத்தி ஓரு அப்பாவிகள் இறந்து போயிருக்கிறாங்க. இப்ப இதற்காக விஜய் வருத்தம் தெரிவிக்கல, விஜய் பொறுப்பேற்கல, விஜய் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா இவன் எந்த அளவுக்கு மோசமானவன், கேடுகட்டவன் அப்படின்றத, கேடுகட்ட சைக்கோ அப்படின்றத பார்க்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கோங்க.